بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையாம் சலாமினை சமர்ப்பித்து ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, நூரானி புதிய சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சேனல் மூலமாக இஸ்லாமிய கருத்துக்களை நாளும் நாம் அனைவரும் சுவைக்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சேவையை காயும் தாயுமாக தொட்டு தொடர்ந்து நிகழக்கூடியதாக ஆக்கி அருள்வானாக. அஹ்லவ் வ சஹ்லா மர்ஹபா. இந்த நூரானி சேனலை மன உவந்து வருக வருக என வரவேற்கின்றோம், மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் புகாரி இமாம் அவர்கள் எழுதிய புகாரி ஷெரீஃப் என்ற கிதாப் எப்படி பரவி பயன் தந்து கொண்டிருக்கிறதோ, அதுபோன்று இந்த நூரானி சேனல் உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் இஸ்லாத்தினுடைய பன்முக கருத்துக்களையும் அதனுடைய ஆழமான விளக்கங்களையும் கொண்டு போய் சேர்த்து உலகத்தில் வாழும் கோடான கோடி முஸ்லிம்களுக்கும் உண்மை இஸ்லாத்தினை, உயர்ந்த இஸ்லாத்தினை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கருவியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சேனலை ஆக்கி அருள்வானாக. நூரானிகள் தேனீக்கள் எப்படி பல மலர்களிலே சென்று சுவையான தேனை எடுத்து வந்து அடையிலே வைத்து பக்குவப்படுத்தி பண்படுத்தி மக்களுக்கு மிக இனிப்பாக இனிமையாக கொடுக்கின்றதோ, அதுபோன்று நூறானிகள் பல்வேறு ஆலிம்களிடத்திலே சென்று நல்ல பல கருத்துக்களை தங்களுடைய சேனலிலே கொண்டு வந்து சமூக முற்றத்திலே அனுதினமும் சமர்ப்பிக்க வேண்டுமென அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய இந்த சேனலின் மூலமாக நிகழக்கூடிய வரக்கூடிய இந்த சேவையை தொட்டு தொடர்ந்து செய்யுங்கள். சமூக மக்கள் அனைவர்களும் நூரானி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம அனைவருக்கும் இந்த சேனலின் மூலமாக நூருல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய ஒளியை பரிபூர்ணமாக முழுமையாக வழங்குவானாக, தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.